ஒரு பெரிய பிராப்ளம் நடக்கும்போது இந்த அரைகுறை பிரபலங்கள்லாம் அந்த பிராப்ளம் நடக்கிற இடத்துக்கு போய் நின்று அந்த ப்ராப்ளத்தை பெருசு பண்ணிடுறாங்க. இது என்ன மைண்ட் செட்டுன்னே தெரியல. இந்த அரைகுறைங்க அங்கே போய் எடுத்து நிறுத்துறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. இவங்க போனாலே அங்கே டிஸ்டர்பன்ஸ் தான். ஆனாலும் இவங்க ஏதோ பெரிய சாதனை பண்ணுற மாதிரி நினச்சிக்கிட்டு அங்கே போயிடுறாங்க. வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இந்த கள்ளக்குறிச்சி விசசாராய சம்பவத்தில் இறந்தவங்க 50 பேத்துக்கு மேலே இருக்காங்க. உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்களும் அதுக்கு ஈக்குவலாகவே இப்போ இருக்காங்க. இந்த இறந்தவங்களை அடக்கம் பண்ணுற வேலையும் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. இந்த உயிருக்கு போராடிட்டு இருக்கிறவங்களை காப்பாத்துறதுக்குள்ள வேலையும் அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 5-6 மாவட்டங்கள்ல இருந்து மருந்துகளையும் மருத்துவர்களையும் கூட்டிட்டு வந்து உயிரை எப்படியாவது காப்பாற்றணுங்கிற போராட்டத்தில் இருக்காங்க. இந்த அரைகுறைங்க அங்கே போய் டாக்டர்ஸ் கிட்ட ஏதோ பேசுறாங்களாமா. சரி, போனாலும் பரவாயில்ல, போனா இவங்க ஒரு நாளும் தனியா போக மாட்டாங்க. பெரிய கூட்டத்தையும் 2-3 கேமராவையும் கொண்டு தான் போவாங்க. உன்னோட ஓட்டுக்காகவும் உன்னோட பப்ளிசிட்டிக்காகவும் அங்கே வேலை செஞ்சுட்டு இருக்கிற மருத்துவர்களை தொந்தரவு பண்றதுக்கு பேர் என்ன தெரியுமா? எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா எச்சேன்னு சொல்லுவாங்க. இந்த கருமத்தை இப்ப நடக்கிற ப்ராப்ளம்க்கு இடையில ரொம்ப அழகா பண்ணது 2 பேருங்க. ஒருத்தர் தாவாக்காவோட தலைவர் நடிகர் விஜய். தம்பி விஜய், நீங்க மக்களுக்காக நில்லுங்க, மக்கள் கிட்ட பேசுங்க, எல்லாம் நல்லதுதான், யாரும் தப்பே சொல்லல. ஆனா ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க, அடக்கம் பண்றாங்கல்ல அங்க போய் மக்கள் கூட இருங்க. ஏன் 2 நாள் கூட அவங்க கூடயே இருந்தா உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் அதை சால்வ் பண்றதுக்கு என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுங்க. ஆனா நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நான் வர்றப்ப காலில் விழுகிறதுக்கு ஆளை மட்டும் செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப அசிங்கமா இருக்கு மிஸ்டர் விஜய். பிஜேபிக்காரங்க ஒரு அரசியல் பண்றதுக்காக போனாங்க, அன்புமணி ஒரு அரசியல் பண்றதுக்காக போனாரு. நீங்க எதுக்குங்க போனீங்க? நீங்க இன்னும் அரசியல் களத்துக்குள்ளேயே வரல, பப்ளிக்ல எப்படி பேசணும் அப்படிங்கிற அந்த பேசிக்கும் தெரியாம தான் இருக்கீங்க. ஒரு இஷ்யூ நடக்கும்போது என்னோட பொறுப்பு என்ன அப்படிங்கிற நாலேஜ் இல்லாம தான் அங்க போய் நின்றுருக்கீங்க. அனிதா வீட்டுக்கு போனது சரி, சாத்தான்குளத்துல ஃபெலிக்ஸ் வீட்டுக்கு போனதும் சரி, இங்கேயும் அந்த இறந்தவங்க வீட்டுக்கு நீங்க போறது தான் சரி. ஹாஸ்பிட்டல் போற அளவுக்கெல்லாம் நீங்க வளரல தம்பி, அதுக்கெல்லாம் ஒரு அறிவு வேணும். யாராவது சொல்றதையெல்லாம் வாங்கி வாந்தி எடுக்கிற நீங்கெல்லாம் அந்த வழியா கூட போகக்கூடாது. சரி, நீங்க தான் எப்படின்னா இன்னொருத்தங்க இருக்காங்கல்ல, அதான் நம்ம சாட்டை. ஒரு யூடியூபரு ஒரு வியூஸுக்கு வேண்டி, ஏற்கனவே உங்களுக்கு நிறைய வியூஸ் போயிட்டு இருக்கு, வியூஸ் அதிகரிக்கிறதுக்காக இந்த மாதிரி எல்லாம் வேலையவா பார்ப்பீங்க மிஸ்டர் சாட்டை? என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? அங்க போய் கழட்டுறதுக்கு உங்களுக்கு என்னதான் இருக்கு சொல்லுங்க? அவர் வந்த வண்டியும் அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸையும் பார்த்தா உனக்கு என்ன பொறாமையான்னு கேட்பீங்க. ஆமாங்க, பொறாமை தாங்க. என்ன பொறாமைன்னா, இவன் சம்பாதிக்கிறது பிரச்சனை இல்லை, இவனுக்கு ஒருத்தன் காசு அனுப்புறான்ல, அவன் கூட இந்த மாதிரி சட்டையோ காரோ வச்சுக்கிறது இல்லை. திரள் நிதியை வாங்கி சுத்திட்டு இருக்கிறவனுக்கு இந்த அளவுக்கு பந்தாலாம் தேவையில்லை அப்படிங்கிறது எப்ப சாட்டைக்கு புரிய போகுதுன்னு தெரியல. இவங்க தான் ஏதோ தமிழ் தேசியத்தை காப்பாத்துற மாதிரியும், இவங்க தான் இலங்கை பிரச்சனையை தீர்த்து வைக்க போற மாதிரி இவங்க பேசுற பேச்சு இருக்கே, உங்க பேச்சுக்கும் உங்க செயலுக்கும் ஒரு சம்மந்தமுமே இல்லை. நேத்து கள்ளக்குறிச்சிக்கு உங்களை வாங்க வாங்கன்னு யாரு கூப்பிட்டா? எதுக்கு இந்த வெட்டி வந்தா? சரி போறீங்க, போய் அங்க எதுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? அங்க போய் அடிதடி ஆக்கி அதை வீடியோ எடுத்து போட்டு இதை ஒரு சென்சேஷனலா மாத்தி வியூஸ் அதிகரிக்கணுமா? ஏற்கனவே நல்லா தானே வீடியோ போயிட்டு இருக்கு. கேவலம் வியூஸுக்கு வேண்டி இந்த அளவுக்கு பண்ணுவீங்க அப்படின்னா உங்களுக்கு எதுக்கு கொள்கை வெங்காயம் எல்லாம் அப்படின்னு தான் கேட்க தோணுது. சரி என்ன பண்றது, நீங்க இருக்கிற இடமும் உங்க ஒருங்கிணைப்பாளரும் அப்படித்தான், நீங்களும் அப்படித்தானே இருப்பீங்க. இந்த மாதிரி கலசிடைகள்லாம் ஏறிட்டு வந்தாங்கன்னா பொதுமக்களே சேர்ந்து அவங்கள அப்புறப்படுத்துறது தான் ரொம்ப நல்லது. அதையும் தாண்டி ஏதாவது பண்ணணும்னு யாராவது நினைச்சாங்கன்னா த்ரூ பை சேனல் பண்ணனா மட்டும்தான் இது எல்லாத்துக்கும் போய் சேரும். அதுக்கு தாங்க அரசாங்கம்னு ஒன்று இருக்கு. அரசாங்கத்துக்கிட்ட போய் நீங்க என்ன பண்றீங்களோ அதை கிளியரா கொடுத்துட்டீங்கன்னா அதை அரசாங்கம் பார்த்துக்கும். உங்களால ஏதாவது ஒரு பேஷண்ட்டுக்காவது ஒரு மாத்திரை எடுத்து கொடுத்துட முடியுமா? ஆனா இத்தனை மக்களையும் நீங்க ஏமாத்துறீங்க. இப்படி ஏமாத்துறதுக்கு எதுக்குங்க அவ்வளவு தூரம் போகணும்? உட்காந்துட்டே பண்ண வேண்டியதானே சீமான் மாதிரி. என் அருமை மக்களே, நம்ம ஒரு அரசாங்கத்தை தேர்ந்தெடுத்திருக்கோம். அது நல்லதோ கெட்டதோ நமக்காக வேலை செஞ்சுட்டு இருக்கு. நமக்கு என்ன சிக்கல் வந்தாலும் அது அரசாங்கத்துக்கிட்ட இருந்து கிடைச்சா மட்டும்தான் அது நமக்கு நல்லதா இருக்கும். நமக்கு இருக்கிற பிரச்சனையை பர்மனண்டா தீர்த்து வைக்கிறது அரசாங்கம் மட்டும்தானே தவிர இந்த மாதிரி அறகுறை கிடையாது. அதையும் தாண்டி ஏதாவது அறகுறைங்க வந்தாங்கன்னா நேற்று சாட்டை அடிச்சு அமிச்ச மாதிரி அடிச்சே அனுப்புங்க, ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா வர்றவனுக்கு உங்களுக்கு நல்லது பண்ணும் அப்படிங்கிற நோக்கமெல்லாம் இல்லை, அவனுக்கு நாலு போட்டோ வேணும் அப்படிதான். இனியாச்சும் இந்த மாதிரி பெரிய பிராப்ளம் நடக்கிற இடத்துல அறகுறை பிரபலங்களே கொஞ்சம் உங்க இடத்துல அமைதியா உட்கார்ந்துக்கங்க. எவ்வளவு பெரிய ப்ராப்ளமா இருந்தாலும் அந்த ப்ராப்ளத்தை எங்க கவர்மெண்ட் பார்த்துக்கும். நீங்க போய் பார்க்கறது மட்டும் இல்லாம ப்ராப்ளத்தை பெருசு பண்றதோட நீங்க பாப்புலர் ஆகணும் அப்படிங்கிற எச்சத்தனத்தையும் விட்டுருங்க. காவல்துறைக்கும் மருத்துவர்களுக்கும் ஒரு வேண்டுகோள், நீங்க வர்றவங்களை பார்க்கணும் அப்படிங்கிற எந்த தேவையும் உங்களுக்கு இல்ல. நீங்க மக்களை காப்பாத்துற வேலையை பாருங்க. ஏன்னா உங்களை மட்டும் நம்பிதான் அத்தனை மக்களும் அங்க படுத்திருக்காங்க. இந்த மருத்துவர்களை டிஸ்டர்ப் பண்றது, பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ற வேலையெல்லாம் இன்னையோட நிறுத்திக்கோங்க. நீங்க அங்க போய் கல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே இல்லை. பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே ரொம்ப சீக்கிரமாவே அந்த பாதிப்புல இருந்து மீண்டு வருவாங்க. அதுக்கு அரசாங்கமும் நம்மளும் துணையா இருந்தா மட்டும் போதும். தொந்தரவா ஒரு நாளும் நிக்கவே வேணாம். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும்.